ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் கிரியேட்டர் மீட்டப். அதாவது யூடியூப்லேருந்து நமக்கு ஒரு மெயில் போட்டு இன்வைட் பண்ணியிருக்காங்க மீட்டப்க்கு வர சொல்லி. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ்லாம் இருந்தாங்க. நம்ம நரேஷ் குருவிலா ப்ரோ ஸோ நம்ம வந்துட்டாரு. ஸோ அவ்வளோ கூடயும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், பாருங்கள்.
என்ன பக்தி பரவசமாக வந்திருக்கீங்க.
அண்ட் இவர் தான் நம்ம ஆர்சி வியூஸ் ப்ரோ. இவர்கிட்டயும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே நம்ம நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படியே சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அண்ட் இன்னும் நிறைய கிரியேட்டர்ஸ் அங்கே வந்துகிட்டே தான் இருந்தாங்க. மார்னிங் ஷிஃப்ட் முடிஞ்சு போகிறவங்க, அதுக்கப்புறமேட்டு ஈவினிங் புதுசாக வரவங்க ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கூடயும் நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணுற அளவுக்கு எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் அப்படியே ஒவ்வொரு கிரியேட்டர்ஸாக போன உடனே நம்ம ஒரு 3 o'clock ஆகிடுச்சு. நம்மளோட செக்ஷன் வந்து 3 o'clock தான். ஸோ அதனால் நம்ம 3 மணிக்கு உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க டைம் சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் நம்மளோட மெயில் வந்து காமிச்சோம். அந்த மெயில் காமிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு கீழே ஒரு லெட்ரு மாதிரி ஒன்று இருந்துச்சு. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம பேர், அதுக்கப்புறமேட்டு சேனல் நேம் எழுதிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த கோடு எழுதுறாங்க. அந்த கோடு எழுதுனதுக்கு அப்புறமேட்டு கையில் ஒரு டேக் போட்டு உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. இல்லை எந்த கிரியேட்டர்ஸ் வந்தாங்களோ இல்லையோ முதல் ஆளாக நம்ம போய் உக்காந்துக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டு தான் எல்லாருமே வந்தாங்க. ஸோ நம்ம கூட உட்காந்துட்டு இருந்தவரும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கிரியேட்டர்ஸ் உட்காந்துட்டு இருந்தாங்க நம்ம பக்கத்துலேயே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அப்புறமேட்டு அவங்களோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா யோகி vlogs, அப்புறம் ஒன் மேன் சாய்ஸ், அப்புறமேட்டு குமுதம்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். ஸோ ஃபைனலாக நம்ம 3 பேரும் ஒரு டேபிளில் உட்காந்துட்டோம், செட்டில் ஆகிட்டோம் ஃபஸ்ட்டு டேபிளில். அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு கிரியேட்டர்ஸ் கூடயா போய் அப்படியே மிங்கிள் ஆகிட்டு
ஆகிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பால் டப்பா உட்காந்துட்டு இருக்காரு, அவரும் அவரோட டான்ஸ் டீமும். அதுக்கப்புறமேட்டு ஜானு அக்கா, அதுக்கப்புறமேட்டு இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்காங்க. அதாவது ஷோ நடத்துகிறவங்க நம்ம மைசூர் ஸ்ரீராம் அண்ணா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேலே இருக்காங்க. ஸோ அவங்க கூட அப்படியே நம்ம ஒரு வீடியோஸ்லாம் அப்படியே ஓரளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு ஹாய் சொல்லுவார். அண்ட் இந்த சைடு அப்படியே நரேஷ் ப்ரோ அப்படியே ஜெனியாக்கா கூட ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு வீடியோலாம் க்ரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாமளும் அப்படியே அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு ஸோ கீழே போய் உக்காந்துடலாம் அப்படின்ட்டு கீழே போய் பார்த்தா ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ் நமக்கு அப்புறம் வந்துட்டாங்க.
என்னாச்சு?
ஸோ நம்மளோட ஷோவும் பார்த்தீங்கன்னா இனிமேல் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கிரியேட்டர்ஸும் ஓரளவுக்கு வந்துட்டாங்க. நாமளும் நரேஷ் ப்ரோவும் அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தர் அவரோட ஃப்ரெண்டு பார்த்தவும் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் உக்காந்துட்டு இருந்தோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டு நம்ம கையில் கொடுத்தாங்கல்ல அந்த டேபிள், அதாவது நம்ம கையில் ஒரு பேண்டு போட்டு அதில் நேம் எழுதுனாங்க ஃபஸ்ட்டு டேபிளில். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டேபிளே போயிட்டு திரும்பி உக்காந்துக்கிட்டோம். அதுக்குள்ளே நிறைய ஃபோட்டோஸும் எடுத்தோம். ஸோ ஒவ்வொரு கிரியேட்டர் ஷார்ட்ஸ் கிரியேட்டர் சேனல்ஸ் அப்படியுமே பார்த்திங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு கவர் பண்ணி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம கவி அக்கா, இவங்களோட vlogsம் சூப்பராக இருக்கும், ஃபேமிலி கண்டென்ட்லாம் போடுவாங்க. அப்படியே அவர் கூடயும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஷோவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஃபெலோ கிரியேட்டர்ஸோட. So once again warm welcome. எல்லாருமே இன்னைக்கு வந்திருக்கீங்க, சேர்ந்து எல்லா கிரியேட்டர்ஸும் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது நாள் ஒரு day full of fun activities உங்களுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க எல்லாருமே அதுக்கு எக்ஸைட்டடா இருக்கீங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் ஒரு வார்ம் welcome கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தர் வந்து யூடியூபோட ஏதோ ஒர்க் பண்ணுறாரு போல, அவர் வந்து யூடியூப் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார்.
On other platforms. So there is only one YouTube, and the one YouTube life blood நீங்க மட்டும்தான் as creators. So a huge round of applause for all of you to make.
Okay, இல்ல உங்களுக்கு கரெக்டா
Anyway, a huge round of applause for all of you to come and make the time here. Please give us a round of applause.
So அப்படியே அவர் ரொம்ப நேரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார்.
Thank you, and I will.
நமக்கு எதுவும் தோணலை, ஏன்னா புதுசாக வந்திருக்கோம்ல, இவங்க சொல்கிறது கேட்கறதுக்கு நமக்கு டைமே இல்லை. நம்மளும் எல்லாமே சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே பிரிக்கியா ஷைன்ஸ் அவங்களுக்கும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டோம். அப்படியே பின்னாடி இருக்க நிறையா பார்த்தீங்கன்னா டான்சர்ஸ்லாம் இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பால் டப்பாவும் வந்துட்டார். ஸோ அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, எப்படி இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்களே கொஞ்சம் கேளுங்க.
பாடுறதா ஸ்டூடியோ ரெக்கார்டிங்.
Studio recording.
ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு லைவா தான் பாட போறாரு. ஓகேயா? ஸோ ஓகே, ஸோ முதல்ல நீங்க வந்து அஃப்கோர்ஸ் நீங்க டைரக்ஷனும் பண்றீங்க, நீங்க பாட்டும் பாடுறீங்க, டான்ஸும் ஆடுறீங்க, அஃப்கோர்ஸ் ரைட்டிங்கும்.
இப்போ நம்ம பால் டப்பா வந்து பாட்டு பாட ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஸோ அவரோட பாட்டு கேட்டுட்டு தான் நம்ம ஷோவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா வைபாக ஜாலியாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நீங்களும் பாருங்கள் அவரோட சாங்கை.
इधर मिलेगा। We are two Anna A C Y Tako K4 Poli Pina So Nico no sex Siga ni apu jasa புரியல. அதான் எனக்கு வேணும் ப்ரோ. எட்டு முழ சாரிய மடிச்சு எட்ட நாய்க்கு ஒரு கட்டழகு ஃபிகரை புடிச்சு கட்டுப்பாட்டுக்குள்ள கொட்டு மழை கணக்க.
அண்ட் ஃபைனலாக ஒரு பாட்டு பாடி முடிச்சுட்டு ராம்வெஜ் ஜானு அவங்க வந்துட்டாங்க. ராம்வெஜ் ஜானு, ஜெனி அக்கா, அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்ரீராம் அண்ணா எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து ஷோவை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது எப்படி கேம்ஸ் விளாட்றது, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்களும் அப்படியே கொஞ்சம் கேளுங்க.
வேண்டியது இவங்க ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க. இவரு என்னை கோர்த்து விட்டு போயிடுவாரு எப்படி எனக்கு தெரியும். ஸோ அதான் நான் எப்பவுமே சொல்றதுதான், யூடியூப் வந்து நம்மளோட கிரவுண்டுங்க. நம்ம இறங்கி புகுந்து அடிச்சு நொறுக்கி வேற லெவல் பண்ணணும். அதான் நான் உங்க எல்லார்ட்டையும் சொல்லிக்கிறேன். ஸோ ஃபன் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. மெயினான இன்னைக்கான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தர் கனெக்ட் ஆகி போயிருக்கணும். அட்லீஸ்ட் ஒருத்தரோட ஒரு நியூ ஒரு ஃப்ரெண்டு நீங்க இங்க வந்து கண்டிப்பா சம்பாதிச்சிருக்கணும் அப்படின்றது தான் இந்த கிரியேட்டிவ் கலெக்டிவோட ஒரு குறிக்கோள். ஸோ கனெக்ட் வித் ஆல், எவ்வளவு முடிஞ்சோ அவ்வளோ கனெக்ட் பண்ணுங்க.
பேசுறீங்களா இப்போ? நம்ம மூணு பேர் கேட்போம் ப்ளீஸ்.
அலைகடல் திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் கிரியேட்டர்ஸ்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு மதிய வணக்கங்கள்.
சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்து போராக போவோம். ஸோ தயவு செஞ்சு இந்த ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து ஒரு பிபிடி போட்டு காலேஜில் வந்துட்டு ஒரு நடத்துவாங்கல்ல, அப்போ ஆமாம் ஆமாம் அந்த ஆன்லைன் கிளாஸ்ல கவனிப்போம் பாருங்க. எஸ் புரிஞ்ச மாதிரி மண்டி ஆட்டுறது, பழக்க வருஷத்துல ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு அவன் யாராவது பேசிட்டு கிடக்கட்டும், நாம நம்ம வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறது. அப்படிலாம் இல்லாம ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஜாலியாக இந்த டேபிள் சிக்னல் கொடுத்துக்கலாம். ஜென்ரலாக பாய்ஸ் டு பாய்ஸ் தான்
அண்டு ஸ்ரீராமன் அப்படியே பேசி ஜாலியாக பேசி முடித்தோடனே நம்ம கேம் கண்டக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த கேம் தான் நம்ம இன்றைக்கி விளாட போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 யூடியூப் லோகோவோட ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. இதில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கரெக்டாக ஒரு ஸ்லைம் கொடுத்து இந்த ஸ்லைமை வச்சு ஒரு பொம்மை வந்து மேக் பண்ணோம். ஸோ அதை தான் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மேக் பண்ண போகிறோம். 4 கலர் ஸ்லைம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் தான் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாருமே கலந்து போட்டு ஒரு ஸ்லைம் ஒன்று மேக் பண்ண போகிறோம். இதை தான் யூடியூப் லோகோ வைக்க போகிறேன்ட்டு இருக்காங்க காமெடியாக. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தார். இவர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளாக வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார் பாருங்கள்.
தெரியுதா?
அண்ட் இப்போ நம்ம ராம்வித் ஜானு அக்கா வந்து பார்த்திங்கன்னா கேமெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வந்து டைஸை ரோல் பண்ணுவீங்க.
என்ன பண்ணோம்?
மேடம், ஒன்று மேலே ஒன்று வைக்கணுமா?
ரோல் பண்ணதும் ஒரு ஒருத்தரா ரோல் பண்ணுவீங்க. ஸோ ஆளுக்கு ஒரு கலரை வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கணும்.
This one is start point. அப்படியே மேலே வச்சுக்கோங்க.
இப்போ நீங்க வந்து கொடுங்க.
அண்ட் இந்த கேமை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி யூடியூப் கிரியேட்டிவ் கலெக்டிவ்னு ஹேஷ்டேக் போட்டு வீடியோ போடுங்க, அப்புறமேட்டு இந்த ஸ்லைம் வச்சு வீடியோ மேக் பண்ணுங்கள், உங்களோட கேம்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டுகிட்டே இருந்தாங்க மொக்க. ஸோ அப்புறமேட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இருக்கணும், ஓகேவா? அது எந்த டிசைன் பெஸ்ட் டிசைனோ அந்த டிசைன் பண்ற டீமுக்கு ஃபெராரி.
நமக்கு கிடச்சது வந்து பார்த்தீங்கன்னா Black colour slime. First Black colour slime மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு பிளாக் கலர் ஸ்லைமு ஃபுல்லாக ஊற்றிட்டோம். அதுக்கப்புறமேட்டு தான் சொன்னாங்க இது கொஞ்சம் இது கொஞ்சம் எல்லாம் கலந்து யூஸ் பண்ணுங்க, அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் கலந்து ஒரு வழியாக ஏதோ ஒன்று மேக் பண்ணோம். அப்படியே நம்ம மோனாக்கா கூட அப்புறம் பிரிக்கியா கூட அப்புறமேட்டு எல்லார் கூடயும் ஓரளவுக்கு பெரிய யூடியூபர்ஸ் கூட எல்லாமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா சாப்பாடு தானே முக்கியம். வந்ததுலேருந்து நம்ம எதுவுமே சாப்பிடாமே உட்காந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஈவினிங் ஒரு 3 o'clock வந்தோம். மதியம் பார்த்திங்கன்னா சாப்பாடு போடுவாங்க, கொஞ்சம் சாப்பிடவே இல்லை. அதோ பசியெல்லாம் வச்சு கட்டி கட்டுன்னு கட்டிடலான்னு சொல்லிட்டு நான்வெஜ் வேறு போட்டாங்களா.
ஆன் பண்ணிட்டீங்களா?
நம்ம ஒன் மேன் சாய்ஸ் ப்ரோ தான் ஃபுட் ரிவ்யூலாம் சொல்லிட்டு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தார்.
ஜி ஆன் பண்ணிட்டீங்களா? ஜி ஆன் பண்ணிட்டல? கரெக்ட்.
லாங் வீடியோ போதும், ஷார்ட் வீடியோ
ஆ போதுமா?
ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லாவே இல்லை, போய் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏதோ இருக்கு, பசிக்கு தெரியல.
பசிக்கு நல்லா இருக்கு சுவை.
ப்ரோ அப்படியே ஷார்ட்ஸ்.
வாங்க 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 ப்ரோ.
எல்லாரும் ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அண்ட் இப்போ தான் ஹைலைட்டே இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அங்கே ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக வச்சுருந்தாங்க. பிங்க் கலர், அதுக்கப்புறமேட்டு ப்ளூ கலரில் வச்சுருந்தாங்க. நாம் 2 கலர் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் இங்கே ஏகப்பட்ட மிக்சிங் போட்டு கலர் கலராக மேக் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம நரேஷ் ப்ரோ தான் அந்த மிக்சிங்லாம் பண்ணார். ஒரு கலர்லேருந்து எப்படி இன்னொரு கலர் கொண்டு வரதுன்னு பெயிண்டரே கன்ஃபியூஸ் பண்ணிட்டுருக்க டைமில் இவர் வந்து கலர்லாம் அப்படி சூப்பர் சூப்பராக மேக் பண்ணியிருக்காரு. பர்பிள் கலர்லாம் மேக் பண்ணி பிளாக் கரண்ட்லாம் மேக் பண்ணிட்டாரு. இது எப்படி குடிச்சிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தான் நாங்கள் சொல்ல போகிறோம். ஏன்னா என்ன கொஞ்சம் உயிரோடு இருந்தால் தான் நம்ம டேஸ்ட்டே சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு ஆயிடுச்சு. இது அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு, கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு அங்கே கிளம்பிட்டோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட நம்பர் கான்டாக்ட்ஸும் ஷேர் பண்ணிக்கிட்டு அங்கே கிளம்பிட்டோம். அதோட யூடியூப்பில் ஒரு குட்டி பேக்கும் தந்தாங்க. அந்த பேக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு என்னென்ன கிரியேட்டர்ஸ் தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, யார் யாரை நான் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் மக்களே.